ஹாய் ஒருவன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம், அதுக்கு முன்னாடி ஆடிபிளாக இல்லைன்னா மன்னிச்சிருங்க. ஏன்னா ஒரு எமர்ஜென்சியாக எடுக்க வேண்டிய ஒரு வீடியோனால எடுக்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. ஸோ இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிவிடுங்க. அண்ட் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. ஏன்னா இது ரொம்ப முக்கியமான வீடியோ. நான் போட்ட வீடியோவிலே இது ரொம்ப முக்கியமான வீடியோ. என்ன சார் அப்படி ஒரு முக்கியமான வீடியோ அப்படின்னா, +2 முடித்ததுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, +2 முடித்ததுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ நிறைய போட்டிருப்பாங்க. ஆனால் மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் இன்னுமே விழிப்புணர்வு இல்லைங்கிறதா ஒரு மேட்ரே. +2 ரிசல்ட்டுக்கு எத்தனை நாள் இருக்குது? மே 1ஆந்தேதி ஆச்சு. இன்னும் 5 நாள் ரிசல்ட்டு. 6ஆந்தேதி ரிசல்ட்டு. 6ஆந்தேதி 9 மணிக்கு ரிசல்ட் டான்னு வந்துடும். என்ன வெப்சைட்டில் வரும் அதெல்லாம் நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம். ஓகே, உங்களுக்கு எஸ்எம்எஸும் வந்துடும், பேரண்ட்ஸோட மொபைல் நம்பருக்கு எஸ்எம்எஸ் வந்துடும். சரி, இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம். ரிசல்ட் வந்த பிற்பாடு என்ன பண்ணணுங்கிறத அப்புறம் பேசிக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன மேட்ரு அப்படிங்கிறது வருவோம். என்னென்னா, நம்ம வந்து இந்த லீவில் வந்து என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, டைமை ரொம்ப வேஸ்ட் பண்ணிட்டோம். என்ன காலேஜ் எடுக்கிறதுன்னு தெரியாது, என்ன கோர்ஸ் எடுக்கிறதுன்னு தெரியாது, என்ன கவுன்சிலிங் போடுறதுன்னு தெரியாது, எந்த கவுன்சிலிங் பற்றியும் நாலேஜ் இல்லை. சரி, ஏதாவது காலேஜில் போய் விசாரிக்கலாம்னா அதுவும் பண்ணலை. ரெண்டாவது, பெற்றோர்கள் பணம் ரெடி பண்ணணும், சரி அதுக்கு மார்க் வந்ததுக்கப்புறம் ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு தரப்பினர் இருக்காங்க. சரி, மார்க் வந்ததுக்கப்புறம் என்ன படிக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறவங்களும் இருக்காங்க. நான் ஒன்று சொல்லட்டுங்களா, மார்க் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு மாதம் தான் டைம் இருக்கும். உங்களுக்கு எதுக்குமே டைம் இருக்காது. ஏன் காரணம் கேட்டிங்கன்னா, கவுன்சிலிங் அப்படிங்கிறது இன்ஜினியரிங் மட்டும் கிடையாது, அக்ரி, டிஎன்காசா, அதாவது கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெட்டினரி சயின்ஸு, பேராமெடிக்கல், இந்த மாதிரி பல கவுன்சிலிங் வரும். இந்த கவுன்சிலிங் எல்லாத்துலேயும் அட்டன் பண்ண முடியுமானா முடியும். அதெல்லாம் விட்டுருங்க. நீங்கள் அப்ளை பண்ணுவீங்க, ஓகே, என்ன கோர்ஸ் எடுக்கணும், எந்த காலேஜில் என்ன கோர்ஸ் படித்தா நல்லாயிருக்கும், இந்த மாதிரி எந்த கரியர் கைடன்ஸ் பற்றியும் தெரியாமல், எந்த கரியரை பற்றி பார்த்தும் தெரியாமல் நீங்கள் வந்து கண்ணை மூடிட்டு ஒரு கவுன்சிலிங் அப்ளை பண்ணிங்கன்னா, இல்லை வந்து ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் ஒரு மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் போய் சேர்ந்தீங்கன்னா என்ன ஒரு அர்த்தமும் இல்லை. பக்கத்து வீட்டுக்காரன் சொல்கிறான், இல்லை அவன் சொல்கிறான் இவன் சொல்கிறான்னு சொல்லி பக்கத்து காலேஜில் போய் சேருவீங்க. அங்கே பார்த்தா 3 வருஷம் படிச்சுட்டு வந்து 4 வருஷம் படிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் பிளேஸ்மெண்ட் இல்லைன்னு சொல்லுவான். இதெல்லாம் எதனால் வருதுன்னா எதை பற்றி சிந்திக்காதனால. நான் என்ன சொல்கிறேன்னா, ஓவரால் ஒரு அவுட்லைன் பிளானாவது அட்லீஸ்ட் வந்து தெரிஞ்சு வைங்க. ஒரு பிளான்னா என்னென்னா, நீங்கள் என்ன படிக்கணும், என்ன படிக்கலாம், இன்ஜினியரிங் படிக்கலாமா, இல்லை எம்பிபிஎஸ் மெடிக்கல் சீட் இருக்கலாம் நீட் எழுதிட்டு, இல்லை சரி நீட் ஒரு பக்கம் இருக்கட்டும், பேராமெடிக்கல் கோர்ஸ் போகலாமா, இல்லை வந்து சரி ஓகே காசு இல்லை ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் போகலாமா, இந்த மாதிரி பல ஆங்கிளில் யோசிங்க. அதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. ரிசல்ட்டு வந்த உடனே என்ன பண்ணணும்னா, ரிசல்ட்டு பிரிண்ட் எடுத்துருங்க. பிரிண்ட் எடுத்து முடிச்சுட்டு ரெண்டு காப்பி எடுத்து வச்சுக்கோங்க, ஏன்னா அது தேவை. எடுத்து வச்சதுக்கப்புறம் மார்க் ஒரு வேளை கம்மியாக இருந்தால், இது பெற்றோர்களுக்கு சொல்கிறது, மார்க் ஒரு வேளை கம்மி, டே எடுத்திருக்கேன் அவன் பார் எவ்வளோ எடுத்திருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கம்பேர் பண்ணி பேசுவாங்க. தயவு செய்து அந்த மாதிரி கம்பேர் பண்ணி பேசாதீங்க. உங்கள் பையன் எந்த மார்க் எடுத்தாலும் அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம பையன், அது நம்ம பையன். ஸோ அது என்னவோ வந்து இனிமேல் மாற்ற முடியாது, அது மாற்ற முடியுமா? ஸோ அதனால் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. கம்மியும் அதிகமோ முடிஞ்சு போச்சு. இனி அடுத்து என்ன படிக்க வைக்கலான்னு பாருங்க. மார்க் அதிகமாக இருக்கா கவுன்சிலிங்க்கு வெயிட் பண்ணுங்கள். மார்க் கம்மியாக இருக்கா, கம்மினா எவ்வளோ சார், ஒரு கட் ஆஃப் வந்து 150 கீழே இருக்கா, நீங்கள் வந்து மேனேஜ்மெண்ட்டில் கொடுக்குறதுக்கு பணம் இருக்கா, நீங்கள் நேராக போய் மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் சேருங்க. எவ்வளோ பணம் இருக்குது தகுந்த மாதிரி காலேஜை பார்த்து சேர்ந்துக்கோங்க. பணம் இல்லையா, கட் ஆஃபும் கம்மியா, 150 கீழே இருக்கியா, கவுன்சிலிங்க்கு வெயிட் பண்ணு, நல்ல காலேஜ் கிடைக்கும். இல்லைன்னு நான் சொல்கிறேன். நான் எல்லா கவுன்சிலிங்கும் சொல்ல, இன்ஜினியரிங் கவுன்சிலிங் சொன்னேன். எல்லா கவுன்சிலிங்க்கும் கட் ஆஃப் ஜாஸ்தியாக வேணும். ஆனால் இன்ஜினியரிங் கவுன்சிலிங் அப்படி இல்லை, 2 லட்சம் சீட் இருக்குது. ஸோ 1.75 லட்சம் சீட்டு வந்து அவங்க அவைலபிலிட்டியாக இருக்குது. ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக வந்து சீட் ஏதாவது கிடச்சிரும். ஸோ அதனால் உங்கள் பையனை போட்டு நீங்கள் வந்து புழிஞ்சு எடுக்காதீங்க. நீங்களும் பசங்களுக்கும் நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று, ரிசல்ட்டு வந்ததுக்கப்புறம் பல ஆசிலேஷன்ஸ் இருக்கும். ஏன்னா நம்ம நினச்ச மார்க் வரலை, இல்லை நம்ம நினச்சதை விட கம்மியாக வந்திருக்கு, இந்த மாதிரி பல ஆசிலேஷன்ஸ் இருக்கும். ஸோ என்ன வந்தாலும் அக்செப்ட் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம், ஒரு 3 நிமிஷம், ஒரு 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 ஹாஃப் அன் ஹவர் ஒரு மாதிரி உங்களால் அதை ஒத்துக்க முடியாது. ஒரு வேளை சந்தோஷமான மார்க் வந்தால் ஓகே அக்செப்ட் பண்ணிக்குவீங்க. அந்த ஹாஃப் அன் ஹவர் மட்டும் கொஞ்சம் அமைதியாக இருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களுடைய செயலை, அதாவது அடுத்து என்ன பண்ணலாம், காலேஜுக்கு போய் அட்மிஷன் போடலாமா இல்லை கவுன்சிலிங் போடலாமா, இந்த மாதிரி பல ஆங்கிளில் யோசிங்க. ஸோ நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், மார்க் ரொம்ப கம்மியாக இருந்ததுன்னா, பணம் இருந்ததுன்னா மேனேஜ்மெண்ட் கோட்டா அணுகுங்க. இல்லை ஒரு 160க்கு மேலே கட் ஆஃப் வந்துடும், சேஃபர் ஜோன் தான், 160க்கு மேலே பக்கா சேஃபர், இன்ஜினியரிங் சொல்கிறேன். ஸோ நீங்கள் வந்து 160க்கு மேலே வருதுன்னா தாராளமாக கவுன்சிலிங் வெயிட் பண்ணுங்கள். ஒரு கம்ப்யூட்டர் சென்ட்ரிக் கோர்சஸே ஏதாவது ஒன்று கிடைக்கும். நீங்கள் வந்து அதே மாதிரி ஒரு மென்டாலிட்டியில் இருங்க. கவர்மெண்ட் கோட்டாவில் படிக்கணும்னா கவுன்சிலிங் வழியாக தான் போகணும். நீங்கள் அதை விட்டுட்டு காலேஜுக்கிட்ட போய் ஓரியாடக்கூடாது. என் பையனை சேர்த்திக்கோங்க, 15 லட்சம் கட்ட முடியாது, 10 லட்சம் நான் கட்டுறேன், ஒரு சிஎஸ்சி குரூப் கொடுங்கன்னு கேட்க முடியாது. ஏன்னா அவன் கேட்குற பணத்தை நம்ம கொடுத்து தான் ஆகணும். காரணம் என்ன, ப்ரைவேட் செக்டார் இப்படி தான் ஆகிப்போச்சு. சரி விடுங்க, ஒரு ஓரமாக இருக்குது. ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் போகிறவங்க யார்? ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் போகிறவங்க ரொம்ப, நான் சயின்ஸ் குரூப் பசங்களை பற்றியும் சொல்கிறேன், ஆர்ட்ஸ் பசங்களை பற்றியும் எல்லாத்த பற்றியும் தான் சொல்கிறேன். மார்க் ரொம்ப கம்மியாக இருக்கா, சரி ஓகே, நல்ல காலேஜில் சீட்டு வேணும்னு நினைக்கிறீங்க. சீட்டு வந்து முதல்ல பிளாக் பண்ணியிருக்கணும், அதுவும் நான் பண்ணலை. கொஞ்சம் அதிகமாக பணம் கொடுத்தா அவன் சீட் கொடுத்துருவான். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் பணம் போனாலும் பரவாயில்லன்னு சொல்லி நல்ல காலேஜில் சேருங்க, தவிர தரம் குறைந்த கல்லூரியில் போய் சேர்ந்துடாதீங்க. அவ்வளோதான் நான் சொல்ல முடியும் என்னோட சஜஷன். ஏன்னா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் ஆல்ரெடி பிளேஸ்மெண்ட் இப்போ ரொம்ப கம்மி. ஸோ அதனால் நீங்கள் வந்து, அதனால் நான் யாரையும் த்ரெட் பண்ணல, நீங்கள் போய் சேருங்க. பட் பணம் கொடுத்தே சேருங்க, தப்பு இல்லை. பையன் 3 வருஷம் படித்ததுக்கப்புறம் ப்ளேஸ் ஆகணும்ல, அதை யோசிங்க. அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், கவுன்சிலிங் எப்படி அப்ளை பண்ணணும், கவுன்சிலிங் என்ன ப்ராசஸ்ஸு, அடுத்தடுத்து என்ன நடக்கும், உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம சேனலில் எல்லாமே வருங்க. இந்த கவுன்சிலிங் மட்டும் இல்லை, டிஎன்இஏ மட்டும் கிடையாது, டிஎன்ஏயு முடிஞ்ச அளவுக்கு பேராமெடிக்கல் அண்ட் ஆல்சோ வந்து பார்த்திங்கன்னா எம்பிபிஎஸ் சீட்டு எடுக்கிறதும், அதாவது மெடிக்கல் கவுன்சிலிங் பற்றியும் நம்மளோட இதில் வரும். ஏன்னா நீட்டை பற்றி கூட நேற்று போட்டிருந்தேன், நான் யாரும் பார்க்கல, அதை பாருங்கள். ஸோ இந்த மாதிரி பல விதமான கரியர் கைடன்ஸ் நம்ம கொடுக்குறோம். நம்ம மட்டும் இல்லை, நிறைய சேனல் கொடுக்குறோம், அதையாவது பாருங்கள்.
அட்லீஸ்ட் இந்த 5 நாளாவது எடுத்து பாருங்கள். ஸோ ரிசல்ட் வந்த உடனே என்ன பண்ணணும், உங்கள் சர்டிஃபிகேட்லாம் ரெடியாக வச்சிட்டிங்களா, ஃபஸ்ட்டு அதை நீங்கள் பாருங்கள். நான் அதுக்குன்னு ஒரு தனியாக வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதை பார்த்துக்கோங்க. அந்த வீடியோவில் வந்து என்ன சொல்லியிருப்பேன்னா, என்னெல்லாம் சர்டிஃபிகேட்ஸ் நீங்கள் அவைலபிலிட்டியாக இருக்கணும் கவுன்சிலிங்க்கு, ஒரு காலேஜுக்கு போகணுன்னா என்னெல்லாம் சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருப்பேன். ஃபஸ்ட்டு கிராஜுவேஷன் வந்து எல்லாத்துக்கும் வரலான்னு சொன்னீங்க. TC and 12th mark sheet வந்து உடனே வராது. 3 நாள் 4 நாள் வெயிட் பண்ணி தான் 12th temporary mark ஷீட்டுன்னு ஒன்று கொடுப்பாங்க. அதுவும் டிசியும் கையில் வாங்கணுன்னா ஃபஸ்ட் கிராஜுவேஷன் அப்ளை பண்ணுங்கள். சார் கவுன்சிலிங் போயிருமே, கவலையே படாதீங்க. 20 நாள் டைமில் நம்ம அது வாங்கிடலாம். அதுக்கப்புறம் ஏன்னா கவுன்சிலிங்க்கு ஒரு மாதம், அதாவது ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு ஒரு மாதம் டைம் தருவாங்க. ஸோ அதனால் 20 நாள் நமக்கு வந்து வந்துடும், அதனால் பிரச்சனை கிடையாது. ஸோ இந்த மாதிரி பல விதமான இன்கம் சர்டிஃபிகேட்டு, இல்லை வந்து ஏதாவது ஒரு ex serviceman certificate, I mean அதுக்கு ஐடி ப்ரூஃப் போதும், ஏதாவது டிஃப்ரென்ஷியல் டிசபிலிட்டி சர்டிஃபிகேட், ஏதாவது ஒரு special reservation category certificate, 7.5 reservation bonafide certificate, இதெல்லாம் ஏதாவது வேணும்னா சீக்கிரமாக ரெடி பண்ணி வச்சுருங்க. ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் கூட ரெடி பண்ணிக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒரு 20 நாள் கேப்பில் டக்குன்னு ரெடி பண்ணிடுங்க. ஏன்னா ஜூன் முடி தான் உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷனே இருக்கும். எல்லா ரெஜிஸ்ட்ரேஷனும் எம்பிபிஎஸும் சரி, இல்லை பேராமெடிக்கலும் சரி, இல்லை டிஎன்இஏ இன்ஜினியரிங் அட்மிஷனும் சரி. ஸோ அதனால் ரிசல்ட்டு வர்றதுக்கப்புறம் இந்த விஷயங்கள்லாம் பண்ணணும், இந்த விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாதுங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ பெற்றோர்களுக்கு ஒரு கண்டிப்பாக நான் வந்து ரெக்வஸ்ட் பண்ணுறது ஒன்றே ஒன்று தான், உங்கள் பையனை பிடிச்சி சத்தம் போட்டுருக்காதீங்க அந்த டைமில். அவன் வேணும்னே பண்ணியிருந்தாலும் சரி, வேண்டான்னு பண்ணியிருந்தாலும் சரி, என்னமோ என்னமோ, ஆனால் அந்த டைமில் அவங்க டிப்ரெஸ் ஆக விட்றாதீங்க. ஏன்னா பல தப்பான முடிவுகளும் எடுக்கிறாங்க. ஸோ அது வேண்டாம், சரிங்களா? ஸோ அதனால் பெற்றோர்கள் உட்காந்து பேசுங்க ஒரு 5 நிமிஷம், கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு ஆறுதலை கொடுக்கும். அண்ட் அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிங்க, ஓகேவா? நம்ம நிறைய பேசுவோம் இதை பற்றி. அண்ட் thank you. இது விழிப்புணர்வுக்காக தான் இந்த வீடியோவை போட்டது. ஸோ 12th result ஏன்னா இன்னும் 4 நாளில் வரப்போகுது. ரிசல்ட் எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்குது. ஸோ பார்க்கலாம், ரிசல்ட் வந்து அன்றைக்கி நம்ம பேசுவோம். அண்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். இன்ஜினியரிங் அட்மிஷனுக்கு எல்லாத்த பற்றியும் நம்ம பேசுவோம். அண்ட் வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். Thank you.